Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கேரளா ஸ்பெஷல் பால் கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். மைதா இல்லாமல் முட்டை இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பால் கேக் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 125 கிராம் அளவுக்கு மாவு இருக்கும். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் ஒரு 10 ரூபாய் பாக்கெட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜார், ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுக்காத ரவை தான். சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்புமாக்கு பயன்படுத்தக்கூடிய ரவை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்போ சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்க்கலாம். எண்ணெய் சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஒன்று போல் மாவில் சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இது கூட வெது வெதுன்னு இருக்க பால் ஊற்றி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் தேவைப்படும். வெது வெதுன்னு பால் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வரும். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப மாவை வந்து அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. நம்ம ஜாமுனுக்கு மாவு எப்படி பிசையுமோ அது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மேலே இப்போ மாவு மேலே எண்ணெய் தடவி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு நம்ம பதம் பார்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. சர்க்கரை கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ 1 கப் தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அப்படி இல்லைன்னா ஒரு 2 ஏலக்காவை இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி ஒரு கொதி கொதிக்கும் போதே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் இந்த பாகை வந்து நல்லா அந்த கேக் வந்து உள்ளே இழுத்துக்கும். சர்க்கரை பாகு இதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த மாவு 20 நிமிஷம் போல் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அதை எடுத்துட்டு ஒரு தடவை லைட்டாக மட்டும் நம்ம வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. அந்த மாதிரி பிசையும் போது நம்ம பால் கேக் வந்து ஹார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் மட்டும் பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு பூரிக்கட்டையில் லைட்டாக கோதுமை மாவை தூவிக்கோங்க. இப்போ இந்த மாவை வச்சுட்டு நம்ம நல்லா வந்து விரித்து எடுத்துக்கலாம் மாவை. இது போல் தேய்ச்சி கொஞ்சம் விரித்து எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிறது போல் அழுத்தி தேய்க்காதீங்க. அப்படியே லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதும். கொஞ்சம் மாவு மொத்தமாக இருக்கணும், ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கணும். இப்போ அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓரத்தில் இருக்க மாவை ஒரே அளவாக வர்றதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க.
நம்ம வந்து மைசூர் பாக்கு வந்து எப்படி கட் பண்ணுவோமோ அந்த அளவில் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்கொயராக கூட கட் பண்ணி எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்தில் இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த மாவை நம்ம மறுபடியும் லைட்டாக வந்து பிசைஞ்சிட்டு இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 70% தான் சூடாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் குறைவான சூட்லேயும் இருக்கக்கூடாது. இப்போ உள்ள ஒரு 3 பீஸ் நான் எடுத்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு மேல் மாவு நல்லா அப்படியே உப்பி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு எடுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், மேலே மாவு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு பொரிக்கக்கூடாது. மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சிங்கன்னா தான் இது வந்து கரெக்டாக வரும். நம்ம பாதுஷாக்கு எந்த மெத்தடில் ஃப்ரை பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி கொடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டாவது டைம் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெயோட சூடு குறைஞ்சதுக்கப்புறமா போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா தான் இதே போல் உங்களுக்கு ஈவனாக வரும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததும் எடுத்துட்டு சூடாக இருக்க அந்த சர்க்கரை பாகில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பொரித்து சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி கொடுத்து இன்னொரு பக்கம் ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதும் நீங்கள் எடுத்து பரிமாறினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை அப்படியே வந்து அடுப்பில் கொதிக்க விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் ஊறி வந்துடும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.